சொல்றாருன்னா சொந்த கட்சிக்காரங்களை வச்சு அடுத்த கட்சி கொடியை காட்டிக்கிறாரு edappadi palaniswami சொல்றாரு.
அவரு நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் அவர் 1000 பேர் 1000 விமர்சனம் பண்ணுவாங்க. இது காழ்ப்புணர்ச்சியில பேசுறது தலைவரே.
அப்ப உண்மைதான்.
ஐயோ, இது என்ன காழ்ப்புணர்ச்சியில பேசுறது?
பிள்ளையார் சொன்னது உண்மையா சார்? இல்ல, அவர் கால் பிடிச்சது பேசுறாரு, அப்ப விஷயம் உண்மைதான்.
காழ்ப்புணர்ச்சியில விஜய் வந்து பிள்ளையார் சொல்லின்னு அப்படி இல்லை.
பிள்ளையார் சொல்லி போட்டா விஜய் தலைமை.
அதை அவங்க தொண்டர்கள் விரும்புறாங்க. தொண்டர்கள் பொதுச் செயலாளரை விரும்புறாங்க. பொதுச் செயலாளர் போய் பேசுகிற இடங்கள்ல எல்லாம் அவங்களா தன்னை எழுச்சியாக வந்து இதெல்லாம் வந்து எங்க கட்சி வந்து அந்த தரந்தாழ்ந்து போற கட்சியே கிடையாது. அவர் உண்மையிலேயே டிடிவி தினகரன் வந்து இந்த கட்சியில எம்பியா இருந்தவர், எல்லா பொறுப்புலையும் இருந்திருக்கார். அதிமுக தொண்டன், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மாவுடைய தொண்டன். எவனாவது அடுத்த கட்சி கொடியை தூக்குனா வரலாறு உண்டா? 53 ஆண்டுகள்ல கூட்டணி சேர்ந்தா தோள் கொடுப்போம், தோல்ல தூக்கிட்டு கொண்டாடுவோம். எங்களை எதிர்த்தா கீழே போட்டு மிதிச்சுட்டு போவோம். இது அதிமுக வரலாறு, அதிமுக தொண்டனுடைய வரலாறு. எங்க தலைவர்கள் சாமின்டா சாமி, சாணிடா அப்படின்னா சாணி. இதுதான் எங்க அதிமுக வரலாறு. புரட்சி தலைவரும் சரி, புரட்சி தலைவர் அம்மாவும் சரி, எடப்பாடியும் சரி, யாரை சாமின்னு சொல்றாங்களோ அவங்கள தூக்கிட்டு போவோம்.